லக்னம் அப்படின்றது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வைட்டல், அதாவது இம்பார்ட்டண்ட், அதான் முக்கியமானது. அதை வச்சு தான் அவங்களுடைய தலையெழுத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னாலே டைம் அண்டு ஸ்பேஸ், இதான் அதனுடைய அளவுகோலாக இருக்குது. லக்னாதிபதி சரியில்லை அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்காதுன்றதை பேசிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கணும். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பலன். அது வந்து கடக லக்னம், கடக லக்னத்தை சேர்ந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. கடக லக்னம்ன்றது காலபுருஷத்தில் நாலாவது லக்னமாக இருக்குது. இந்த லக்னத்துக்கு அதிபதி வந்து சந்திரனாக இருக்கார். இது வந்து ஒரு நீர் ராசி. அதனால வந்து இப்போ பொதுவாக வந்து நமக்கு வேதங்களில் பார்த்தோம்னா புருஷோத்தம்னு இருக்கு. சகஸ்ரசீரஷா புருஷக சகசிராட்ச சகசிரபாத் சபூமின் வித்பதோ பிருத்வா அத்ததிஷ்டசாங்குலம் அப்படின்னு வரும். அதில் வந்து சந்திரமா மனசோ ஜாதக சச்சோ சூரியோ அஜாயதா அப்படின்னு சொல்லி வரும். அதாவது ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து மனோகாரகனாக இருக்கிறார் அப்படின்றத நான் சொல்லுவோம். அதனால் நம்ம மனசனுடைய எண்ண அலைகளுக்கு வந்து சந்திரன் தான் காரணமாக இருக்கிறதுனால இந்த லக்னத்தில், இந்த கடக லக்னத்தில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மனசில் அலப்பாஞ்சுட்டே இருக்கும். அதனால சின்னதாக வந்து ஒரு கவலைப்படுற மாதிரி, ஒரு சோகத்தில் இருக்கிற மாதிரி, ஒரு எப்போவுமே வந்து கொஞ்சம் வந்து அதில் இருப்பாங்க. பொதுவாக வந்து இந்த லக்னத்தில் உள்ளவங்க வந்து ஒரு 10 நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக உற்சாகமாக இருந்தாங்கன்னா ஒரு 10 நாளைக்கு சோர்ந்து போயிடுவாங்க. அது மாதிரி அவங்க கொஞ்சம் மாறி மாறி காலம்புற உற்சாகமாக இருக்காங்கன்னா சாயந்தரம் கொஞ்சம் சோர்ந்த மாதிரி இருப்பாங்க. இது மாதிரி மனநிலைமைகள் வந்து அடிக்கடி உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து இந்த ராசிக்கு வந்து ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிகள்லாம் வந்து நட்பு ராசியாக இருக்குது. இந்த ராசிக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து சூரியன் அப்படின்றதுனால பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு குடும்பம் வந்து நல்ல நல்ல குடும்பத்தில் பிறப்பாங்க. இவங்களுடைய பேச்செல்லாம் வந்து நல்லா இருக்கும். மற்றவங்களை கொஞ்சம் காயப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன்றதுனால அவங்க வந்து யாருக்காகவும் தன்னுடைய குடும்பத்தினுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனாலே பல நேரங்கள் சண்டைகள் நடக்கும். அது மாதிரி அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கும். தன்னுடைய குடும்ப கௌரவத்துக்காக சண்டை போடுறதுனால குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி இவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க மூணாவது வீட்டுக்கு அதிபதி புதன்றால் நல்ல முயற்சி உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதை வந்து கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி விடாமுயற்சியோடு அதை முடிக்கக்கூடிய பர்சிவரன்ஸ் இவங்கள்ட்ட இருக்கும். அதனால் இவங்க நம்பி நம்ம கொடுக்கலாம், நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால இவங்க அம்மானால இவங்களுக்கு சொத்து, வீடு, வாகனங்கள், சொத்து இதெல்லாம் வந்து இவங்க தாயினால் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து மேல் படிப்புகள் இல்லாமல் டக்குன்னு வந்து இவங்க படிப்பாங்க, மேல் படிப்பு வந்து பாதியில் விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல பேருக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் அமையறதா இருக்குது. மேல் படிப்பு விட்டுருவாங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. அதனால் வந்து மேல் படிப்பு படிக்காமல் டக்குன்னு வேலைக்கு போகிறது அந்த மாதிரியான சுச்சுவேஷன் அமையறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த ராசிக்கு வந்து கடக ராசிக்கு 5வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்றதுனால மனசுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு எதாக இருந்தாலும் உணர்த்தக்கூடிய தன்மை இருக்கும். மனசுக்குள்ளே நல்லா உணர்ந்துருவாங்க, எப்படி நடக்க போகுது அப்படின்ற முன்னாலே அந்த உணர்வு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்களுக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை வந்து ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த ராசிக்காரங்களுக்கு, இந்த லக்னக்காரங்களுக்கு. அது மாதிரி வந்து பொதுவாக இவங்களுக்கு அரசாங்க உத்தியோகங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும். கடகராசிக்காரங்க அரசியல், சினிமா, கலை இதில் இருப்பாங்க. இதில் இருந்தாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து உங்களுக்கு 6வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். ஆனால் இவங்களுக்கு நட்பு கிரகம்னா கூட அவர் 6வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறனால எந்த ஒரு தடைகளையும் அவங்க தாண்டி ஜெயிக்கக்கூடிய வல்லமை உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து 7வது வீட்டுக்கு அதிபதி சனின்றதுனால பொதுவாக வந்து உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், குழந்தை பிறக்கிறதுல வந்து கொஞ்சம் டிலே ஆகிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய ராசிக்கு உண்டான குணங்களாக இருக்குது. இவங்களுக்கு 8வது வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான்றனால பொதுவாக உங்களுக்கு ஆயுள் பலம் அதிகம். பொதுவாக அவங்களை 80 வயசு, 75, 80 வயசு வரைக்கும் வாழ்வாங்க. இவங்களுக்கு வந்து 9வது வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான்றாங்க. இந்த ராசி அந்த பல பேர் வந்து வெளிநாட்டு கம்பெனியில் வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கு அவங்க வந்து வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து 10வது வீட்டுக்கும் வந்து அதிபதியும் 5வது வீட்டுக்கு அதிபதியும் செவ்வாயின்றனால பல பேர் இதில் அரசாங்க உத்தியோகங்கள், அரசியல், சினிமா, கலை இந்த மாதிரியான தொழில்கள் இதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக வந்து கடகராசிகிட்ட வந்து யாரானு பழகுனாங்க அப்படின்னா பழகிறது வந்து ஈஸியாக பழகிடுவாங்க. ஆனால் இவங்களை பிரியறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி வந்து தன்னை நம்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா உதவியும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிடிவாத குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து நிறைவேற்றுறதுல இவங்க அதில் வந்து சொன்னதை செய்யக்கூடிய அந்த சுபாவம் உள்ளவங்க. கடகராசியில் பிறந்த பலருக்கு வந்து கூர்மையான மூக்கு இருக்கும், அழகான உதடு இருக்கும், நல்ல புருவம் இருக்கும். பேச்சில் உறுதியாக இருந்தால் கூட மெதுவாக தான் பேசுகிறவங்களா இருப்பாங்க. பார்வையிலே ஒரு அழகு இருக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாக பெண்களால் தொல்லைகள் அடிக்கடி ஏற்படும். சாமர்த்தியமான பேசுகிறவங்களா இருப்பாங்க. பல நேரங்களில் சுயநலமாக நடந்துக்கும், அது எல்லாட்டையும் இருக்கிறது தான். அது கொஞ்சம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாக ஸ்கின் ட்ரபிள் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்பப்போ வச்சு ஸ்கின் ட்ரபிள் வரலாம்.
எல்லாத்தையும் கள்ளங்கபடம் இல்லாமல் வெளியே வெகுளியாக பேசுவாங்க. குடும்பத்தின் மேலே பிரியமாக இருப்பாங்க. குடும்பத்துக்காக எதையும் விட்டு கொடுக்க தயாராக இருப்பாங்க. இவங்க வந்து நல்ல இவங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்களே, அவங்க லைஃப் பார்ட்னர், அவங்க வந்து சலிப்பு இல்லாமல் உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில நேரங்களில் வந்து இவங்க சாதாரணமாக பேசுகிறாங்கன்னு நினச்சா மறு டைமே டக்குன்னு கோவப்படுறது மாதிரி. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய மனநிலைமையில் நிறையா மாற்றங்கள் இருக்கும். இவங்களுக்கு வந்து சுகமும் துக்கமும் மாறி மாறி வரும். அதனால் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படின்றது நம்ம நினைக்க முடியாது. இவங்க எப்போ வந்து மூட் அவுட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே தெரியாது. கடகராசியில் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்க நினைக்கவே கூடாது. இந்த ராசியில் பிறந்தவங்க பொதுவாக வந்து ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி இந்த பக்கம்லாம் போகாமல் இருக்கிறது நல்லது. இவங்க வந்து கடனாக கொடுக்குற பணமும் திரும்பி வராதனால இவங்க கடன் வாங்குறது, கடன் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சேமிப்பு வந்து எப்போவுமே பண்ணிக்கணும். இல்லாட்டினா அவங்க வந்து செலவு பண்ணிடுவாங்க எல்லாத்தையுமே. கடகராசியில் வந்து ஆனால் இவங்க பிறந்தவங்க நிறையா வந்து பணத்தை சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் பணத்தை மெயின்டைன் பண்ணுறது வீட்டில் கொடுத்தோ இல்லை மற்றவங்க மூலமாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சுயமாக வந்து வீடு இருக்கும், மனை இருக்கும், வாகனம் இருக்கும். இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாகனங்கள், இதெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு முத்து இதுதான் வந்து அதிர்ஷ்ட கல்லாக இருக்கும். பொதுவாக வந்து வடகிழக்கு இந்த திசை நல்லா இருக்கும். வெங்கடாஜலபதியை இவங்க வணங்குனாங்கன்னா, திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்குனாங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதத்துலையும் உயர்வுகள் உண்டு. 1, 2, 3, 9, 10, 11, 12, 18 இந்த எண்கள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெள்ளை நிறமும் சிவப்பு நிறமும் நல்லாயிருக்கும். திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இவங்களுக்கு வந்தாக இருக்கும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.